நிலாவோட அப்பா சோழன் கிட்ட இருந்து பணத்தை அடிக்கிறதுக்காக ஆட்களை செட் பண்றாங்க. அந்த ஆட்களும் சோழன் கிட்ட இருந்து பணத்தை அடிக்க முயற்சி பண்றாங்க. ஆனா சோழன் அவங்களெல்லாம் அடிச்சுட்டு உங்களை யாருடா அனுப்புனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நிலாவோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையை சொல்லிடுறாங்க. உடனே சரி இப்ப என்ன பண்றாங்க, சோழனை அடிச்சு உதச்சி அவங்க கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிட்டோம் அப்படின்னு நிலா அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி சொல்ல சொல்றாங்க. அதே மாதிரி அந்த ஆட்களும் சொல்றாங்க. உடனே நிலா அப்பாவுக்கு இங்க சந்தோஷம், அவன் அடிச்சு உதச்சி பணத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நிலா கிட்ட சொல்லணுமே சொல்லிட்டு அந்த சோழன் என்னமா அவனை எவ்வளவு நம்பி பணத்தை கொடுத்தா அவன் கரெக்டா கொண்டு போய் எடுக்க சேர்க்கிற இடத்துல சேர்க்காம பணத்தை எடுத்துட்டு ஓடி போயிட்டானான்னு தெரியலமா, அந்த ஆள் இன்னும் பணம் வரலன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அப்பா சொல்றாங்க. இங்க நிலா இருந்துகிட்டு சோழன் அப்படிப்பட்டவர் இல்லப்பா அப்படிங்கிறாங்க. இல்லம்மா கொஞ்ச நாள் பழக்கத்தை வச்சு யாரையும் நம்ப முடியாது, அந்த சோழன் தான் பணத்தை தூக்கிட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அப்பாவும் அண்ணனும் சொல்லிட்டு இருக்காங்க. நிலா இன்னும் சோழன் எப்படி பண்ணிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து முழிச்சிட்டு நின்னுட்டு இருக்காங்க. சோழன் வீட்டுக்கு வந்ததை பார்த்துட்டு நிலாவோட அப்பாவும் அண்ணனும் ஷாக் ஆகுறாங்க. இங்க நிலாவும் சந்தோஷப்படுறாங்க. என்னங்க நீங்க போய் பணத்தை கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதை கொடுத்துட்டேன் நிலா, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க எங்க அப்பாவும் அண்ணனும் அந்த பணத்தை நீங்க கொண்டு போய் சேர்க்கல அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதான் கேக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆஹ் சரி உங்க அப்பாவும் அண்ணனும் எதுக்கு ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீங்க பணத்தை கொண்டு போகலன்னு சொன்னாங்க, அதனாலதான் நீங்க பணத்தை எடுத்துட்டு எங்க ஓடி போயிட்டீங்களான்னு பயத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் நான் பணத்தெல்லாம் கொண்டு போகல நிலா, அப்படி எதுக்கு நான் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா நீங்க எதுக்கு சோழன் மேல சந்தேகப்பட்டீங்க, சோழன் அப்படிப்பட்டவர்லாம் இல்ல, அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. உடனே நிலா அப்பா சாரி மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சோழனுக்கு இங்க சந்தோஷம். நிலாவோட அப்பாவும் அண்ணனும் ரொம்ப வெறுப்பா பாத்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.